தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறைவசனங்கள் 7 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்புக்காசு எதையும் உங்கள் இடைக்கச்சைகளில் வைத்துக்கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ, இரண்டு அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமை உடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யாரென கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதி உள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றுக்கு செவிசாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். தீர்ப்பு நாளில் சோதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 14ஆம் வாரம் ஜூலை 11ஆம் தேதி 2024ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு பயங்கரமான பவர்ஸை கொடுத்து போய் நற்செய்தி அறிவிக்க சொல்கிறாரு. ஓகேங்களா? என்னென்ன பவர் பாருங்கள், இதெல்லாம் படிக்கும்போதே அப்படியே மெய் சிலிர்க்குது. ஓகேங்களா? என்னென்ன சொல்கிறாரு பாருங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குற கொடுக்குறாரு. நெக்ஸ்ட்டு இறந்தோரை உயிர் பெற்றெழ செய்கிற பவர் கொடுக்குறாரு. தொழுநோயாளரை நலமாக்குறது. ஓகேங்களா? ஏன்னா அந்த காலத்தில் தொழுநோய்ங்கிறது மிக கொடூரமான நோய், அதையே குணமாக்குற பவர் கொடுக்குறாரு. பேயை ஓட்டுற பவர் கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாரு, கொடையாக கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் போய் ஃப்ரீயாகவே பண்ணுங்கள், காசு வாங்கி பண்ணாதீங்கன்றாரு. ஓகேங்களா? அதே மாதிரி போகிறப்ப உங்களுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துகிட்டுலாம் போகாதீங்க. ஏன்னா நீங்கள் எந்த வீட்டுக்கு போகிறீங்களோ அந்த வீட்டில் இருக்கிற பொருளை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாரு.
ஓகேங்களா? ஸோ போகிற வழியில் அவங்களுக்கு அது ஏதாவது ஒரு வீட்டில் பார்த்து அவங்களுக்கு அமைதி உரித்தாகன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வீட்டுக்காரங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா அந்த அமைதி அவங்களோட தங்கும். ஓகேங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாதர்ஸோ சிஸ்டர்ஸோ வீடு மந்திரிக்க வரும்போது உள்ளார நுழையும் போது ப்ரைஸ் the Lord, அமைதி உண்டாகுகன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இல்லைன்னா ப்ளஸ் பண்ணிட்டு போவாங்க வீட்டை. ஸோ அவங்களோட வேலை ப்ளஸ் பண்ணிட்டாங்க. அந்த ப்ளெஸ்ஸிங்ஸை காப்பாற்றுறதும் காப்பாற்றாததும் நம்ம கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ தகுதி உடையவர்களாக இருந்தால் அந்த அமைதி நம்ம கூட இருக்கும். தகுதி இல்லாதவங்களாக இருந்தால் அது திரும்பி போயிடும். அட என்னடா இது, டிவி பார்த்துட்டு இருந்தால் இந்த நேரத்தில் போய் ஃபாதரும் சிஸ்டர் வந்துட்டாங்க இல்லைடா, இப்போ போயா மந்திரிக்க வரணும், ஜாலியாக டிவி பார்த்துட்டு இருந்தேன், கேம் விளாண்டுட்டு இருந்தேன், யார்கிட்டயா ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன், இந்த நேரத்தில் போய் வந்துட்டாங்களேன்னு நினச்சிங்கன்னா அவங்க கொடுத்த கிரேஸ் வந்து திரும்ப அவங்களுக்கே போயிடும். ஓகேங்களா? ஸோ எது முக்கியமோ அதை தான் நம்ம நாடணும். சரிங்களா? அதே மாதிரி நாமளும் நீங்களும் என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கோ யார் வீட்டுக்கோ போகும்போது அவங்க போன பின்னாடி சரி, இல்லை அங்கேருந்து நீங்கள் கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நான் வந்து ஆக்சுவலி நிறைய சிஎஸ்ஐக்காரங்க இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துலேருந்து கிளம்பும் போதும் சரி, திடீர் புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போதும் சரி, என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரேயர் பண்ணுறாங்க. நம்ம இதில் அவ்வளோவா இல்லை, நம்ம இதுலேயும் நிறையா ஃபேமிலிஸ் போயிருக்கேன், அவ்வளோவா கிடையாது. புரியுதுங்களா? ஸோ என்ன பண்ணுங்கள், இப்போ ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துலேருந்து இப்போ ஊருக்கு போகிறீங்க, ஒரு 3 நாள் தங்குறீங்க, 2 நாள் தங்குறீங்க, அங்கேருந்து நீங்கள் கிளம்பி மறுபடியும் வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுங்கள், ஒரு சின்னதாக ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு வாங்க. எல்லோரும் கூட்டமாக நின்று எல்லாம் முட்டி போட்டு எப்படியும் நம்ம திவ்ய இயேசுவை வந்து நம்ம வந்து வச்சுருப்போம். பிறந்த திருஹൃதய ஆண்டவர் நம்ம வச்சுருப்போம். குழந்தை இயேசு இல்லைன்னா அன்னை வேளாங்கண்ணி மாதா, இல்லை மாதா சுரூபம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது நம்ம வச்சுருப்போம் வீட்டில். ஓகேங்களா? அது முன்னாடி உட்காந்து சின்னதாக ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு கிளம்புங்க. கடவுளே, இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் 2 நாள் இருந்தோம், இந்த வீட்டுக்கு அமைதியை கொடுங்க, இந்த மாதிரி இந்த வீட்டில் எல்லோரும் எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வாங்க கிளம்பும்போது. ஓகேங்களா? அவங்களும் என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய பயணம் வந்து வெற்றிகரமாக இருக்கணும்னு வேண்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே சிம்பிள். நம்ம வந்து இனிமேல் எல்லா இடத்துலையும் நம்ம பரப்பணும். சரிங்களா? ஓகே. தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.